என்னடி யோசிக்கிற?
நேத்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனேன்டி. நம்ம ஊர் கிளைமேட் சரியில்லையா, அதான் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வர சொன்னாரு டாக்டர்.
அப்புறம்
நான் எங்க போனா நல்லா இருக்கும்?
வேற டாக்டர் கிட்ட போனா நல்லா இருக்கும். குந்தாணி ஊரை சுத்தி பார்க்க உலகத்து உருட்டு உருட்டுற.
பாட்டி, உன்னை ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா ப்ளீஸ் பாட்டி.
என்ன? என்னையா?
ஆமாம் பாட்டி, ப்ளீஸ்.
ஒன்னு என்ன, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ.
ஆ பாட்டி, சிரி பாட்டி, சிரி. ஆ இங்க பாரு பாட்டி, இந்த பக்கம் பாரு, கொஞ்சம் மேல பாரு, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே. ஆ நல்லா சிரி. ஆ.
மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும். மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
ஏண்டி சோகமா இருக்க?
காலையில சமையல் செஞ்சுட்டு இருந்தேன்டி. கையில இருந்த கரண்டிய புடுங்கி போட்டுட்டு புத்தகத்தை கொடுத்துட்டான் என் புருஷன்.
பரவாயில்லையடி, ஓனர் இப்பயாவது உன்னை படிக்க வைக்க நினைக்கிறானே.
அப்படிதான் நானும் நினைச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது சமையல் புத்தகம்னு. இத பார்த்தாவது ஒழுங்கா சம்மன்னு கொடுத்துட்டு போயிட்டான்.
அவனெல்லாம் கள்ளி செடியில கட்டி வச்சு கழுதையை விட்டு உதைக்க விடணும்.
ஏண்டி நீ வருஷத்துக்கு எத்தனை முட்டை போடுவ?
சுமாரா 60 முட்டை போடுவேண்டி.
போடுறதே 60 முட்டை, அதையும் சுமாரா தான் போடுவ. நல்ல முட்டை போட்டாதான் என்ன?
உன் புருஷன் போடுவான் போ, பூச்சி கேட்டவள.
கன மனகதி கீழே ஊந்து என்ன கதி டாக்டருக்கு நெஞ்சி வலி நலத்துக்கு தீபாவளி போடு அப்புறம் தூக்கி பெட்டில போடு.
நல்ல ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. இது கேள்வி.
வெத்தலை பாக்கு புகையில போடுற பழக்கம் உண்டா?
இல்லைங்க.
பீடி சிகரெட்டு?
இல்லைங்க.
கஞ்சா அடிப்பியா?
இல்லைங்களே.
கள்ளு சாராயம்?
இல்லைங்களே.
பிராந்தி விஸ்கி?
இல்லைங்க.
பொம்பளை கிம்பளை?
வாடையே ஆகாதுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்?
இதெல்லாம் பாருங்க, சுத்தி பாருங்க.
அடேங்க அப்பா, ரொம்ப பிரமாதமா இருக்குடா.
எப்படி நல்லா இருக்கா? எத்தனை ஏக்கரை தரும்?
யாருக்குடா கணக்கு தெரியும்?
கோடி கணக்கு கணக்கே இல்ல. எங்க கொழுத்தாத்தா கொடுத்துட்டாரு.
யாருக்கு?
கவர்மெண்ட்டுக்கு.
எதுக்கு?
தானே பார்த்தா.
அடே,
நீங்க குட்டியா? சொல்லுங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என் குட்டி யாரு?
வேற யாரு? நான் தான்.
நான் தான் குட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
அப்ப சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருந்தேன், இப்ப கருத்து பெருத்த குட்டி ஆயிட்டேன்.
அடச்சை, எப்ப பார்த்தாலும் பொத்து பொத்துன்னு மயங்கி விழுகிறாயா.
இந்த 28 வருஷ வாழ்க்கையில ஒரு நாளாவது ஒரு வேளையாவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா? போடுறத வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது, ஹோட்டல்ல எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது. என்ன பண்றது? கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச.
அடியே, எங்க பாட்டிக்கு 80 வயசு. இது வரைக்கும் புருஷன் பேரை வாயை திறந்து கூட சொன்னது இல்லையா? அவ்வளவு மரியாதை. நீ தான் இருக்கிய.
எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு. நேத்தி தான் உங்க பாட்டி கிட்ட கேட்டேன். வயசானதால உங்க தாத்தா பேரு மறந்து போச்சாம், அதான் இப்படி சமாளிக்குது உங்க பாட்டி.
ஓனரே, அது பாட்டு பாடுற பாட்டி இல்ல, போட்டு குடுக்குற பாட்டி.
ஏண்டி வாழைப்பூ மாதிரி தலைய குனிஞ்சிட்டு உட்காந்துருக்க?
அதான் நான் பண்ண தப்பு. நீ பொண்ணு பார்க்க வரும்போதே நான் தலையை நிமிர்ந்து பார்த்திருந்தேனா இன்னைக்கு இந்த கோழியோடலாம் குப்பை கொட்டி இருக்க மாட்டேன்.
இல்லனா இவ இங்கிலாந்து நாட்டு இளவரசியா இருப்பா.
கண்டிப்பா ஆயிருப்பேன்டி.
ஆமா ஆமா, இட்லிய சுட்டு வச்சுட்டு இளவரசி வருவாங்கன்னு இங்கிலாந்து நாட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போய் சட்டினி இல்லாம தின்னுட்டு சாவு.